அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஒரு மூன்று விதமாக பிரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த மெஸ்ஸி அவர்களோட வருகையை பற்றி கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டு, என்ன கொல்கத்தா, ஹைதராபாத் இந்த இரண்டு நகரங்களுக்கு வந்தாங்க. பப்பி சேம் ஆயிடுச்சு கொல்கத்தாவில். இதுவரை ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுலாம் அங்கே நிகழ்ந்தது. அதனால் அங்கே கொஞ்சம் லைட்டாக எட்டி பார்த்துட்டு, வர வர அமெரிக்கா பேச்சை யாருமே கேட்க மாட்டேன்றாங்க. சின்ன நாடு, குட்டி நாடு, அவங்க கூட கேட்க மாட்டேன்றாங்க. ஆனால் இவன் இன்னுமே தலைவர் ஓடி வந்துட்டு let's make a deal அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த அவமானம் தேவையா அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இரண்டாவது, ஐரோப்பா வந்து எப்பாடுபட்டாவது திருடியாவது அமௌண்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அவங்களுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்க பிரிவு வருதா இல்லை அமெரிக்கா பிரிக்கிறாங்களான்னு தெரியல, இல்லை அந்த கான்ஸ்பிரசி தியரி நோக்கி போதான்னு தெரியல. ஆனால் ஒரு பெரிய ரிஃப்ட், ஒரு பிளவு வந்திருக்குன்னு பார்க்க முடியும் நம்ம. அடுத்த மூன்றாவது சம்பவம், கொஞ்ச நாளாகவே நான் கொஞ்சம் கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். நான் கொஞ்சம் உக்ரைன் தெரிந்தோ தெரியாமலோ ரஷ்யா ஃபுல்லாக அடியான்னு அடிச்சிட்டு இருக்காங்க ஒரு வாரமாக. இன்னும் பரிசு எதுவும் கொடுக்காம இருக்காங்களே, இன்றைக்கி பரிசு கொடுத்துட்டாங்க. மிக கடுமையான பரிசு கொடுத்துருக்காங்க உக்ரைன் முழுவதும். ஸ்தம்பித்தது உக்ரைன். அடுத்து ஒரு மூணு நாலு நாளைக்கு பவரே கிடையாதுன்றாங்க. அந்த அளவுக்கு அடி அடின்னு அடித்து பிரித்து மேய்ஞ்சிருக்கிறாங்க ரஷ்யா தரப்பில். ரஸ்கா குஸ்காவே பெரிய அளவுக்கு புலம்பிருக்கிறாருன்னா பாருங்கள், அந்த அளவுக்கான அடி. அப்புறம் இந்தியாவுடைய தகவல் ஒன்று பார்த்துடலாம். ஒரு இரண்டு நம்பிக்கை துரோகிகளை பார்த்துடலாம் ஃபைனலாக கிளைமேக்ஸில். ஸோ நிறைய விஷயங்கள் அலச வேண்டியது இருக்கிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு கொல்கத்தாவுக்கு போயிட்டு அங்கேருந்து கிளம்பிடலாம் நம்ம பயணத்தை. சும்மா அப்படியே எட்டி பார்த்துட்டு என்ன ஒரு சத்தமாக இருக்குன்றதை எட்டி பார்த்துட்டு போயிடலாம் நம்ம. ஸோ வீடியோக்களை பார்த்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். கொல்கத்தாவுக்கு வந்து மெஸ்ஸி அவர்கள் வரார். மெஸ்ஸி அவர்கள் வந்து மூன்று நாள் சுற்று பயணமாக இந்தியாவுக்கு வரார். ஃபஸ்ட்டு கொல்கத்தா, அப்புறம் ஹைதராபாத், அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து கிரிக்கெட் வீரர்கள்லாம் சந்திக்கிறார். குறிப்பாக கோலி அவர்களை வந்து சந்திக்கிறார். அதில் கொல்கத்தா என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க ஈவெண்ட் வந்து ப்ரீ பிளான் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நேற்றே பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக இருந்தது. அவர் கூட நின்று புகைப்படம் எடுப்பதற்கே ஒரு லட்ச ரூபாய் பக்கம்லாம் வந்து ப்ரைஸ் கொடுக்குற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுவே பயங்கர ஒரு விமர்சன ரீதியாக வந்து முன்வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கிரவுண்டினுடைய டிக்கெட் பார்த்தோம் அப்படின்னா பேசிக் டிக்கெட்டே ஐயாயிரம், அதுலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் டிக்கெட்டு. அதுவுமே கிடைக்காம பிளாக்கில் வாங்கியிருக்காங்க நிறைய பேர். நினச்சி பாருங்கள், பன்னெண்டாயிரம் கொடுத்து பதினஞ்சாயிரம் கொடுத்து டிக்கெட் வாங்கி நிறைய குழந்தைகளோட கனவை நிறைவேற்றுவதற்காக பெற்றோர்லாம் பாவம் ஃபுல்லாக கிரவுண்டு ஃபுல்லாக இருந்து மெஸ்ஸி அவர்கள் கிரவுண்டுக்குள்ளே வரும்போது என்னாச்சுன்னா ஃபுல்லாக பொலிட்டீஷியன்ஸ், அதாவது முழுக்க முழுக்க திரிணாமுல் காங்கிரஸை வந்து குறை சொல்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸினுடைய எம்பிஸ், எம்எல்ஏஸ் இவங்க ஃபுல்லாக புடைசூழ மெஸ்ஸியோட முகமே தெரியலையாம், ஈவன் கேமராமேனை கூட தெரியல. ஃபுல்லாக இவங்களே பிடிச்சி இழுத்து பிடிச்சி, அது ஒரு சில எம்பிலாம் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் இல்லைன்னா கூட வலுக்கட்டாயமாக இழுத்து பிடிச்சிலாம் ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க.
இந்த மாதிரியான விரும்பத்தகாத நிகழ்வுனா நிகழ்ந்த உடனே கொஞ்சம் ஈவெண்ட் அப்படியே ஒரு மாதிரி போனோடனே அவர் அங்கேருந்து கிளம்பிட்டார். சீக்கிரமாக பிளான் பண்ணதை விட கண்ட்ரோலுக்கு வரலன்னு உடனே அப்புறம் காவல்துறை ஒரு ப ஒரு பர்டிகுலர் ரேஞ்சுக்கு மேலே தடியடி நடத்தி கூட்டத்தை எல்லாம் கலைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ரொம்ப ஒரு மோசமான ஒரு விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு. ஸோ இந்தியன் ஃபேன்ஸ் வந்து வெறித்தனமாக இருக்கலாம், எவ்வளோ வெறி பிடித்த வேங்கைகளாக இருப்பாங்களான்னு தெரியல. ரொம்ப ஒரு மோசமான ஒரு முன் உதாரணத்தை உலகளாவிய அளவில் ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றதுல கொல்கத்தானோட ஈவெண்ட் பார்க்க முடியுது. அதுவும் ஒரு சிலர்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கிற சேரு மீதி அந்த ரோல்லாம் இருக்கும் நடந்து போகிற அந்த கார்பரேட்டில் விரிச்சாங்களா அதையெல்லாம் தூக்கி தோளில் போட்டு எங்கேப்பா போகிறேன்னா நான் கொச கொடுத்த பத்தாயிரத்துக்கு ஒரு ஐயாயிரமாவது விற்கும், இதை எடுத்துகிட்டு போகிறேன் ஜாமி அளவிடு அப்படின்னு கிளம்பியிருக்கிறாங்க. அப்புறம் மெஸ்ஸியோட உருவ சிலை ஒரு எழுபது அடி உருவ சிலை இருந்தது. அதை திறப்பதற்காக இவர் ஷாருக் கான் அவர்கள் வந்திருந்தார். அப்புறம் அவங்க பார்த்து எழுபது அடி சிலை என்பது பெரிய ஹைட்டாக இருந்தது. பட் அங்கே அதாவது ஃபுட்பால் விரும்புகிற நாடுகளே இந்த அளவுக்கு எழுபது அடி சிலை இல்லை என்பது ஒரு கூடுதல் தகவல். பட் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வில் என் கண்ணை உறுத்திய நபர் என்ன, ஒருத்தர் பனியன் போட்டே சுற்றிட்டு இருக்கிறார். அவசரத்தில் வந்தாரா இல்லை என்ன சூழ்நிலைன்னு தெரியல. அவர் மெஸ்ஸியோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன் அவர். அங்கேயும் பார்த்தேன், அப்புறம் ஹைதராபாத்லேயும் பார்த்தேன் நான். அதே இங்கே ஹைதராபாத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரேவந்த் ரெட்டி அவர்கள் ரொம்ப சிறப்பாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. எந்த ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட்லாம் இல்லை, ரொம்ப க்ரௌட்லாம் ரொம்ப இல்லை, கரெக்டாக இருந்தது. இங்கே எந்த சொதப்பலுமே இல்லைங்க ஹைதராபாத்தில், ரொம்ப கிளியராக இருந்தது. ஆனால் அங்கே மம்தா பானர்ஜி ஃபுல்லாக சொதப்பி கடைசியில் அந்த ஈவெண்ட் நடத்துகிறவங்க மீது பெரிய ஸ்கேம் இது. ஏன்னா ஒரு பெரிய தலைவர் வரும்போது அவரை வைத்து லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் இங்கே வசூல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இதில் யார் யாரெல்லாம் உணர்ந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டில் வந்து கைது செய்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல். அங்கே முடிச்சுட்டு இப்போ ஃப்ரெண்ட்லி ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்தாங்க. பட் இதை நம்ம பேச வேண்டிய தருணம் என்ன அப்படின்னா, மெஸ்ஸியோட வருகை வந்து என்ன இந்திய ரசிகர்கள் இந்த அளவுக்கு ஒரு மாதிரி அந்த வீடியோ பதிவுலாம் பார்க்குறீங்களா, அடித்து பிரித்து மேய்ஞ்சி அந்த ஸ்டேடியத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. தனது கோபத்தை வந்து முழுமையாக வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதனால் இந்த தாக்கம் வந்து எல்லா இன்டர்நேஷ்னல் மீடியாவிலுமே பிரதிபலித்தது. சரி சரி பயங்கரமாக இருக்கும்னு ஏற்கனவே நம்ம பெங்களூரில் அந்த கப்பு, அதாவது பெங்களூரினுடைய வேர்ல்டு என்ன இந்த ஐபிஎல் கப்பு வாங்கும்போதே நம்ம பார்த்துட்டாங்க நம்மளை. கூட்ட நெரிசல் நம்ம இறந்த விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு இருந்தது. தொடர்ந்து இந்த க்ரௌடு மிஸ்மேனேஜ்மெண்ட் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறதுன்னு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. ஸோ அதை பற்றி தான் கதை. அமெரிக்காவிலேருந்து தொடங்கிடலாமே. சின்ன பசங்க கூட மதிக்க மாட்டேன்றாங்கன்ற மாதிரி தாத்தா அடுத்து அள்ளிப்போ தாத்தான்றாங்கல்ல, அந்த மாதிரி தான் அமெரிக்கா நிலமை. எங்கே போனாலும் அக்கில் பிரிண்ட் அவுட்டை வச்சுக்கிட்டே சுற்றுவார். Let's make a deal, எட்டு போரை நிறுத்திட்டேன், எனக்கு நோபல் பரிசு இல்லைன்னாரு. இன்னைக்கு காலையில் ட்ரம்ப்போட எக்ஸ்தலத்தில் அவ்வளோதான் தாயினுடைய பிரசிடென்ட்டுக்கிட்ட பேசிட்டேன், சாரி பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போரை நிறுத்துறேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவங்க பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போதைக்கு பார்லிமெண்ட் டிசால்வ் பண்ணிட்டோம், நான் பொறுப்பு வகிக்கிறேன், நான் எதுவுமே முன்னெடுக்க முடியாது, ஆனால் அந்த போர் நிறுத்துறதுக்கான எய்ம்லாம் கிடையாது, அமெரிக்கா சொல்லிட்டா நாங்கள் நிறுத்துறோமா, அதெல்லாம் கிடையாது, எங்களுடைய இலக்குகள் அடைய வரையும் நாங்கள் அடித்து நொறுக்கி தள்ளுவோம், பிரித்து மேயுங்கன்ட்டு தாக்கல் தொடர்ந்துட்டாங்கிறாங்களா. சரி, அவங்களும் மதிக்கலை. அப்போ let's make a டீலுக்கு அப்படி ஓரம்போ தாத்தான்ட்டு தலைவரே கொஞ்சம் ஓரம்போ நாட்டாம அப்படின்ட்டாங்களா. சரி, அதை விட இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, அந்த ஒரு குட்டி நாடு ஒரு ஒரு நாளைக்கு முன்பு சொல்லியிருந்தேன், ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த டிஆர்சி காங்கோ, டிஆர்சி காங்கோவுக்கும் ருவாண்டாவும் அடி இடையில் வந்து எம் டூ த்ரீ ரிபிள்ஸ்ன்னு சொல்லிட்டு காங்கோவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இயற்கை வளங்களை அந்த எம் டூ த்ரீ ரிபிள்ஸ் வந்து பெரிய அளவுக்கு கைப்பற்றியிருந்தாங்க. அப்போ இந்த பக்கம் ருவாண்டாவும் வந்து அவங்களுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணா, குட்டி நாடு தான் ருவாண்டா, ஆனால் காங்கோ வந்து பெருசு, டிஆர்சி காங்கோ வந்து. இது அமெரிக்கா என்ன உள்ள பூந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த ருவாண்டாவை வந்து தன் பக்கம் கொண்டு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எப்படியாவது ரேர் எர்த் மினரல்ஸை அடிச்சுட்டு போகணும், கொள்ளையடிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினச்சி பெருசாக பிளான் பண்ணி அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்க. இப்போ அமெரிக்காவுடைய let's make a டீலில் வந்து டிஆர்சி காங்கோவும் ருவாண்டானுடைய ஒப்பந்தமும் இருக்குது. ஆனால் நேற்றிருந்து என்னாச்சு அப்படின்னா, ருவாண்டா வந்து நான் எம் டூ த்ரீ ரிபிள்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவேன், இழந்த பகுதிகளை கண்டிப்பாக நாங்கள் பிடிக்க தான் செய்வோம்னு சொல்லிட்டு நேற்று திரும்பி அடி அடின்னு வந்து ஒரு பக்கம் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ திடீர்னு இன்னைக்கு வந்து மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லை இல்லை இது நான் கொஞ்சம் பார்த்து விட வேண்டியதான், கிளியர் வைலேஷன் இருக்குது, ஈஸ்டர்ன் டிஆர்சி காங்கோ பகுதியில் வந்து ருவாண்டா கொஞ்சம் ஓவராக தான் மீறி இருக்காங்க, நடவடிக்கைகள் எடுக்குன்றாங்க. அப்போ நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சிக்கலாம்னா, மதிக்கலை பாஸ், நீங்கள் அக்கல்ல பிரிண்ட் அவுட் வச்சுட்டு சுற்றுறதுனால உங்களை யாரும் மதிக்கலை. சின்ன நாடுகள் கூட ஏதோ இரண்டு நாளைக்கு நாங்கள் let's make a deal கொண்டு வந்துட்டோம், அமைதி ஏற்படுத்திட்டாங்கன்னா இது எல்லாமே நீங்கள் உங்களுடைய உள்நோக்கத்திற்காக கொண்டு வரப்படுகிற அமைதி ஒப்பந்தங்கள் எதுவுமே வெற்றி இல்லை என்பது கூடுதல் தகவல். இப்போ தான் எல்லாருமே புரிஞ்சிருப்பாங்க, ஓஹோ ட்ரம்ப் வந்து இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்தில் இப்படி தான் பண்ணியிருப்பாரா அப்படின்ற மாதிரி தோணு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் பொறுத்திருந்து. இன்னொரு விஷயம் கூட நான் சொல்லிட்டு போயிடுறேன். பங்களாதேஷ் இருக்குல்ல, பங்களாதேஷில் வந்து ஓஸ்மான் ஹேடி, ஓஸ்மான் ஹேடினா இந்த எக்ஸலத்தில் இந்த ஒரு படத்தை போட்டிருந்தாங்க. இந்த பங்களாதேஷை தாண்டி பச்சை கலர்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே நாங்கள் கூடிய விரைவில் வந்து கைப்பற்ற போகிறோம். அது இல்லாமல் இந்தியா வந்து சிக்ஸ் சிஸ்டர்ஸ் ஏழு மலைகளால் அது ஃபுல்லாக நான் எங்களை நாங்கள் கைப்பற்ற போகிறோம், நாங்கள் தான் பண்ண போகிறோம், அதெல்லாம் டம்மி பீஸ் இந்தியா, இந்த டம்மி பீஸு பாபான்னுவாங்கல்ல, அந்த மாதிரி <clears throat> இந்தியாவை பிடிக்க போகிறோம், அடிக்க போகிறோம், முடிக்க போகிறோம்னு ஒரு வாரமாக மனுஷன் தண்ணி கூட குடிக்காமல் கத்திட்டு இருந்தார். பாருங்கள், திடீர்னு ஆட்டோ ரிக்ஷாவில் சம்திங் போகும்போது ஒரு ரெண்டு பேர் பைக்கில் போகும்போது டொப்புன்னு போட்டாங்க. நேராக மண்டையை பார்த்தே சுட்டுக்கிறாங்க. யாரும் தெரியல, அன்னோன் மேன். அது இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்தியாவுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வர அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அன்னோன் மேன் வந்து போட்டாங்க. அவர் வந்து இப்போ உயிர் பொழைப்பாரா என்னன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆனால் நிஜமாவே இன்டெப்த்தாக என்ன கண்டுபிடிக்க முடியல யார் என்னன்ட்டு. இதுக்கப்புறம் கைது பண்ணால் தான் அதுக்கான லிங்க் கிடைக்கும். இது வந்து பர்சனல் வெஞ்சன்ஸா இல்லை நிஜமாவே வேறு ஏதாவது உள்ளே போந்துருக்காங்களா, இல்லை நம்ம என்ன நினைக்கிறோன்னா வழக்கமாக இந்த மாதிரியான சம்பவம்லாம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் பாகிஸ்தானில் வேணால் இந்த மாதிரி மர்ம மனிதர்களோட வேலைகள் வந்து தொடங்கும். பட்டு ஆப்கான் இது பங்களாதேஷுக்குள்ளேயும் தொடர்ந்துச்சு அப்படின்னா பங்களாதேஷ் கதி கலங்கிடுவாங்க. ஏன்னா அது அங்கேயோட ரொம்ப சிம்பிளிஃபை ஆகிடும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது என்ன ஆக போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு பரபரப்பாக இருக்குங்க அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுறேன், இந்தியாவுடைய நிகழ்வு. அதுக்கப்புறம் நம்ம ஐரோப்பாவுடைய நிகழ்வு பார்த்துடலாம். நிறைய பேர் ஆர்வமாக இருப்பீங்க ஐரோப்பா நிகழ்வு கேட்பதற்காக. இந்த வரைபடத்தில் நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் ஒரு ஒரு டேஷ் மாதிரி இருக்குல்ல, அது எந்த இடம் அப்படின்னா நிக்கோபார் ஐலாண்டு. கிட்டத்தட்ட இந்தியா எட்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு கோடி அந்த இடத்துல செகண்ட் ஏர்ஃபீல்டு வந்து நம்ம உருவாக்குறோம். ஏற்கனவே ஒரு ரன்வே வந்து நம்ம உருவாக்கியிருக்கிறோம், இரண்டாவது ரன்வே வந்து நம்ம உருவாக்க போகிறோம். போர்க்காலங்களில் நம்ம இந்தியாவுக்கு மிக பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த இடத்துல நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நாட்டிங்கல் பயில சுமுத்ரா தீவு பக்கத்தில் இந்தோனேசியா வரி ரொம்ப ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதி இந்தியாவுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கப்படுது. ரொம்ப சீக்கிரமாக போர்க்கால அடிப்படையில் மிகப்பெரிய அளவுக்கு நம்ம நம்முடைய போர் விமானங்களை தரையிறக்கி ஏற்றுவதற்காக நம்ம கிட்டத்தட்ட அந்த ரன்வே ஃபுல்லாக நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இப்போ நம்ம கிளம்புறது எங்கே அப்படின்னா ஐரோப்பாவுக்குள்ளே போயிடலாம். பட் ஐரோப்பாவுக்குள்ளே ஒரு மூன்று நாளாக நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருந்தேன். என்ன என்ன கிஃப்ட்டு கொடுக்காமே இருக்காங்களே ரஷ்யா தரப்பில். ஒரு மூன்று நான்கு நாட்களாகவே அமைதி பேச்சுவார்த்தை எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் உக்ரைனுடைய ஆட்டம் கொஞ்சம் அப்படியே ருத்ரதாண்டம் மாறுற மாதிரி இருந்தது. தொடர்ந்து ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறு எண்ணெய் கப்பல்கள் மீது தாக்கல் நடத்துறது, அங்கே நடத்துறது, இங்கே நடத்துறது, காஸ்பியன் கடலில் போய் தாக்கல் நடத்துறது, ஏகப்பட்ட வேலை, சித்து வேலை, கொஞ்சம் நஞ்செல்லாம் இல்லை. மாஸ்கோ மீது நடத்தின தாக்குதல், நேற்று கூட மாஸ்கோ பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு மால், அந்த மாலே கால்வாசி மேலே பற்றி எரிஞ்சிருச்சு. பெரிய ஒரு அட்டாக் ஒன்று நடத்துனாங்க. இந்த மாதிரி ஒரு மூணு நாலு நாளாகவே பெரிய இழப்புகள் சந்திச்சுட்டே இருந்தாங்க. என்ன இவ்வளோ அமைதியாக இருக்காங்களே நினச்சேன் நான். பட் இன்றைக்கி பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அடித்த அடியில் பொறிக்கலைங்க போய் நிற்கிறாங்க. இப்போ உக்ரைன் தரப்பில் ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன், முப்பது மிசைல்ஸ், மொத்த மொத்தமாக மொத்தம் ஒரு ஏழு ஏரியா சொல்கிறாங்க. ஒடிசா ரீஜியன், ஒடிசா ரீஜியனில் எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே காலி, வித்தவுட் எலக்ட்ரிசிட்டி அந்த வாட்டர் லார்ஜ் பார்ட் கம்ப்ளீட்டாக காலி. அடுத்து மைக்கோல்வியா, மைக்கோல்வியாவில் வந்து இண்டஸ்ட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்லி அண்டர் அட்டாக்கு. கேஷன் பகுதியில் எலக்ட்ரிசிட்டி இல்லை. அப்புறம் கியூ ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் வந்து ஹை வோல்டேஜ் லைன் கம்ப்ளீட்டாக காலி. டினிப்ரோ ரீஜியனில் அடிச்ச அடியில் நிறைய பகுதியில் வந்து பில்டிங் ஃபுல்லாக வந்து பெரிய டேமேஜ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிக்கோபோல்ன்ற பகுதியில் அந்த ப அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது ஒடிசா ரீஜன். ஒடிசா ரீஜனில் கூட இப்போ இன்றைக்கி காலைல கூட ஆர்கே வீடியோவில் போட்டிருந்தோம் இல்லையா, துருக்கியினுடைய கப்பல், குறிப்பாக பேட்ரிஸ் இது மாதிரி எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு தேவையான ஒரு இறக்குமதி கப்பல் ஒரே போடாக போட்டாங்க. இப்போ துருக்கி சொல்லிட்டாங்க, எப்பா இறக்குமதி வேணாம், நம்மளுக்கு ஏற்றுமதி வேண்டாம், நம்ம நடுநிலை வகிச்சுட்டு நம்ம கொஞ்சம் ஆட்டையை போடலாம்னு நினச்சோம், பட் நம்மளே ஆட்டையை போடுறாங்க, கொஞ்சம் நிறுத்து சண்முகம் அப்படின்னு இப்போ துருக்கி கொஞ்சம் கலங்கி போய் நிற்கிறாங்க அந்த இடத்துல, அதாவது கருங்கடல் பகுதியில். அதனால் இப்போ இன்னைக்கு ரஷ்யா வந்து ஃபுல்லாக அடியே நடிச்சிருக்காங்க. ரஸ்கா குஸ்கா போட்டார், எனிமி எதிரிகள், அமைதியை விரும்பாத ரஷ்யா, தொடர்ந்து நாங்கள் அமைதியை விரும்புவதனால் பூத்தாக்கல் நிகழ்த்தி கொண்டு இருந்தோம், அமைதியை விரும்பாத ரஷ்யா தீவிரவாத தாக்குதலை நடத்திவிட்டது, ஒரு நபர் இறந்து விட்டார், நான்கு நபர்கள் வந்து காயமடைந்திருக்காங்கன்றாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் எப்படி நம்ம எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மீது தாக்கல் நடத்துகிறாங்கன்னு எடுத்துக்கலாம்னா, மக்களுடைய இழப்புகள் அப்படின்னு சொல்லும்போது ஜெலன்ஸ்கி தரப்புலேயே ஒருத்தர் தான் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இதே ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங் மீதோ மற்ற மீதோ தாக்கல் நடத்தினா குறைஞ்சது முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க. ஏன்னா நம்ம சமீபத்தில் நம்ம இஸ்ரேலுடைய தாக்குதலாம் நம்ம பார்க்குறோம்ல, அந்த அளவுக்கு இருக்குது. பட் அவங்க தரப்புலேயே ஒருத்தர் தான் இறந்து போனார். நிறைய பாட்டிமாங்க வந்து கொஞ்சம் அதிர்ச்சியில் காயம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லும்போது அப்போ இது கிளியர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தாக்குதல் அப்படின்றது நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஸோ பரவாயில்ல, கிஃப்ட்டு கொடுத்துட்டீங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக அது ரஷ்யா கொஞ்சம் ஓ உக்ரைன் கொஞ்சம் ஓவராக ஆடிட்டே இருந்தாங்க. அந்த ஆட்டத்தை கொஞ்சம் தட்டி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய எதிர்பார்க்குறேன், கொஞ்சம் எதிர்பார்க்கறது கொஞ்சம் ஃபுல்ஃபில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ரஷ்யா தரப்புலேருந்து. பார்க்கலாம் என்ன நிகழ போகிறதுன்னு. ஜாப்ரோசிசியா பகுதியில் ஜாப் ஏன் நான் இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னா, அமைதி பேச்சுவார்த்தை ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஐரோப்பாலாம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீ அடி அடி, ஈகோ அடி, அவங்க தலை மேலே அடி, அங்கே அடி இங்கே அடின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உக்ரைன் அவங்க பேச்சை கேட்டு ஓவராக ஆடுறாங்க. அதற்காக நான் சொல்கிறேன். நான் ஜாப்ரோசிசியா பகுதியில் வித்தவுட் பவர் ஓவர் நைட்டாக வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே தொடர்ந்து பவர் இல்லையா, அதனால் ஐஏஏ வந்து தனது கவலையை தெரிவித்திருக்கிறாங்க. இதே கவலையை தெரிவிச்சிட்டே இருங்க. ஐஏஏ வந்து நீங்கள் ஈரானில் தெரிவிக்காத கவலையாக என்னன்னு தெரியல. மறுபடியும் ஜாப்ரோசிசியா வந்து ஒரு தலைப்பு பகுதியாக வந்திருக்கிறது கூடுதல் தகவல். அடுத்து வடகொரியா. வடகொரியாவுடைய தலைவர் கிம் ஜாங் அண்ணா அவர்கள் வந்து அவரை பற்றின வீடியோ டெய்லி ஆர்கியில் போட்டுட்ருக்கல. இங்கே ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில் நிறைய பேர் வந்து காயமடைந்தவங்க, ஒரு கால்களை இழந்தவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வரவேற்றாங்களாம். அவங்கெல்லாம் ஆற தழுவி கட்டி தழுவி வா உன்னால் கண்டிப்பாக முடியுன்ற மாதிரி சொன்னாராம். ஒரு மாதிரி நெகிழ்ச்சி கூடிய விஷயமா இருந்ததுன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, ஐரோப்பா ஏன் பிளவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, ஐரோப்பா வந்து நேற்று என்ன பண்ணிட்டாங்க, தனது சிறப்பு சட்டம் ஆர்டிக்கல் ஒன் டுவெண்ட்டி டூ அப்படின்வாங்க. ஆர்டிக்கல் ஒன் டுவெண்ட்டி டூ அப்படின்னா ஒரு சட்டத்தை வந்து பைபாஸ் பண்ணுவதற்கான அதிகாரம் வந்து உர்சல்லா வாண்டர் லியானுக்கு வந்து கொடுப்பாங்க. எந்த சமயத்தில் கொடுப்பாங்கன்னா, தொடர்ந்து ஒரு சில சட்டங்கள் வந்து ஒரு சில நாடுகள் வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்துகிட்டே இருக்கும்போது அதை வந்து கொண்டு வருவாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு சட்டசபையில் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து விதியின் கீழ்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நூற்றி பத்து விதியின் கீழ்னா முதலமைச்சருக்கான ஒரு சிறப்பு அதிகாரம் அது. அதை நம்ம விவாதம் இல்லாமல், பெருசாக ஒப்புதல் இல்லாமல், எதிர்கட்சிகள் எதுவுமே சொல்லாமல் டைரெக்டாக அப்ளை அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பு திட்டம் வந்து ஐரோப்பா வந்து ஆர்டிகல் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூன்னுவாங்க. இங்கே நூற்றி பத்து, அங்கே நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படி மனசில் வச்சுக்கோங்களேன். நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு கொஷின் ஏதாவது கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதுக்காக சொல்கிறேன் நான். அதாவது இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா, அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ இந்த article one twenty two prepare ப்ரிப்பேர்னு வந்து பாருங்கள், அதை பயன்படுத்தி மொத்தம் ஒரு இரநூத்தி நாற்பத்தி ஆறு பில்லியன் சொத்து, ரஷ்யானுடைய சொத்து வந்து இங்கே இருக்குது. அதை இண்டிவிஜுவலாக அந்தந்த நாடுகள் திருடி கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த திருடுனதை கொண்டு போயிட்டு உக்ரைனுக்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு சிறப்பு சட்டத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. இப்போ ஒட்டுமொத்த ஐரோப்பா வந்து இது ஆல்மோஸ்ட்டு அது கிளியர் மெஜாரிட்டி தேவையில்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு ஓட்டெடுப்பு மூலிமா, அதாவது இது என்ன பண்ணுவாங்கன்னா நாடு எல்லா நாடுகளும் வந்து ஓட்டு ஓட்டு போடணும் இல்லை, அங்கே இருக்கிற எம்பிஸ் இருக்காங்கல்ல, எம்பிஸ் பெரும்பாலும் ஓட்டு போட்டால் போதும், அதில் மெஜாரிட்டி காட்டினீங்கன்னா போதும், ஒன் டுவெண்ட்டி டூ படி. அப்போ பெரும்பாலான எம்பிஸ் வந்து மெஜாரிட்டி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இதில் யாருக்கிட்ட திருடின சொத்துக்கள் அதிகமாக இருக்குன்னா பெல்ஜியம் கிட்ட அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இருக்குது, ஜெர்மனி கிட்ட ஜீரோ டுவெண்ட்டி ஒன் தான் இருக்குது, லக்சம்பர்க் கிட்ட பத்து, பிரான்ஸு கிட்ட ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட். மீதி ஜி செவன் நாடுகள் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. ஜப்பான், யூகே, கனடா, மீதி அவங்க தான் வந்து வச்சுருக்காங்க. பட் இப்போ ரீசெண்டாக நம்ம கேள்விப்பட்டதில் அந்த செக் ரிப்பப்ளிக்கில் வந்து ஆண்ட்ரஸ் பேபின்னு சொல்லிட்டு புதுசாக வந்திருக்கிறார் இல்லையா பிரைம் மினிஸ்டர், அவர் ஆல்மோஸ்ட் உக்ரைனுக்கு எதிரான ஆள் தான். இதுக்கு முன்னே பேட்டர் பீட்டர் பவல் இருந்தார், அதாவது நேட்டோனுடைய முன்னாள் தலைவர் அவர் இருந்தார். சும்மா ச சாட்டர்டே சண்டே ஆனால் போதும் கிளம்பிடுவார், சனி ஞாயிறு லீவுனா போதும் உக்ரைனுக்கு கிளம்பிட்டு நண்பா உனக்கு என்ன வேணும் நண்பா ஆயுதம்னு சும்மா அறிக்கையை விட்டு தள்ளுவார். அப்படி எகெயின்ஸ்டாக மாறிடுச்சு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இத்தனை நாள் பெல்ஜியம் தடுத்தாங்க, ஹங்கேரி தடுத்தாங்க, ஸ்லோவோக்கியை தடுத்தாங்க. ஆனால் இந்த நாடுகள்லாம் இல்லாமல் புது வரிசையாக வந்த செக் ரிப்பப்ளிக் வந்து நீ ஆர்டிக்கல் என்னன்னாலும் கொண்டு வாமா, ஆனால் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, அதை நாங்கள் கண்டிப்பாக கேன்சல் பண்ணுவோன்னுவாங்க. இதை விட இன்னொரு நாடு புதுசாக இணைந்த நாடு எது தெரியுமா? இத்தாலி. இத்தாலியும் பல்கேரியா, பெல்ஜியம், மால்டா இந்த நாடுகள்லாம் வந்து புதுசாக இணைஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக இவங்க இந்த திருடப்பட்ட சொத்துக்களை எங்களுக்கு திருடுறதுக்கு விருப்பம் இல்லைன்ட்டாங்க. ஆனால் பாருங்கள், எப்போவுமே ஒருத்தன் திருடுறான்னா அதையும் நம்ம எப்படி ஆட்டையை போடலான்னு இன்னொருத்தன் திங்க் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ ஜி செவன் நாடுகள்லாம் ஜி செவன் நாடுகளோட பேங்க் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே ஒரு நாற்பத்தஞ்சு பில்லியன் பக்கம் அவங்க கொடுத்துட்டோம், உக்ரைனுக்கு லோனாக கொடுத்துட்டோம், அந்த அமௌண்ட்டு திரும்பி வருமானு எங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த ஜி செவன் நாடுகளில் இருக்கக்கூடிய பேங்க்கெல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த இரநூத்தி ஐம்பத்தாறு பில்லியனில் எங்களுக்கு ஒரு நாற்பத்தி ஏழு பில்லியன் கொடுத்துடுங்க, மீதி எங்கள் லோனாக கொடுத்துடுங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா நாங்கள் கொடுத்துட்டோம் லோன் ஆல்ரெடி, அது எங்களுக்கு கொடுங்கன்றாங்க. அடுங்க அப்பா, திருடுறதுல இப்படியெல்லாம் நீங்கள் போடுறீங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். என்ன ஐடியா பாருங்களேன், இந்த ஜி செவன் நாடுகள் இருக்கக்கூடிய பேங்க் பேங்கிங் சிஸ்டம் கேட்குறாங்க, அம்மா தாய்க்கிழவி கொடுத்துருமா, எங்களுக்கு ஒரு நாற்பத்தேழு பில்லியன் கொடுத்துருமான்றாங்க. ஏற்கனவே தாய்க்கிழவி வரை வேதனையில் இருக்காங்க, இதில் நான் எங்கப்பா கொடுக்குறதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் போலந்து வந்து இன்னொரு விவகாரத்தில் ரூல் அவுட் எடுக்கிறாங்க. நாங்கள் மைக்ரண்ட்டுக்காக, அகதிகளுக்காக எந்த ஒரு இன்டர்நே அதாவது இன்டகிரேட்டட் சென்டரும் நாங்கள் அமைக்கலாம் மாட்டோம், அவங்கள கண்டிப்பாக நாடு கடத்த போகிறோம், ஐரோப்பாவது டேஸ் ஆகுதுன்றாரு. நீங்கள் ஹைகோர்ட்டாவது அப்படின்னு நினச்சிக்காதீங்க, ஐரோப்பாவது டேஸ் ஆகுது, நான் வந்து அவங்களோட ரூல்ஸ் எல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன், முடிச்சிடுங்க கதைன்றாங்க. இந்த இன்னொரு ஆய்வறிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஐரோப்பா முழுவதும் யாருடைய செல்வாக்கு அதிகமாக இருக்குன்னா ட்ரம்ப்போட செல்வாக்கு தான் அதிகமாக இருக்கான். இப்போ யூகேல போய் சர்வே எடுக்கும்போது கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களை விட ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்கான். ஜெர்மனியில் வந்து ஃப்ரைட் ரைஸை விட ட்ரம்ப்புக்கு வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி பிரான்ஸ், கனடா எல்லா நாடுகளுக்கும் பெரிய அளவுக்கு தலைவருக்கு செல்வாக்கு இருக்குது. அதனால் ஐரோப்பா நாட்டில் இருக்க தலைவர்கள்லாம் அவங்க நாடை சார்ந்த விஷயங்கள் பெருசாக எடுக்காதனால இப்போ இருக்கிற தலைவர்கள் வேஸ்ட்டுன்ற மாதிரியான ஒரு ப்ரொபகண்டா கிரியேட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம நினைச்சுக்கலாம், சரி ரைட்டு, அடுத்து ஐரோப்பாவுக்குள்ளார பெருசாக சம்பவத்தை பண்ண போகிறாங்கன்னு நினச்சேன் நான். ஆனால் எனக்கு பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன தெரியுங்களா? நீங்களும் சொன்னால் ரொம்ப ஒரு மாதிரி அதிர்ச்சி அடைவீங்க, அப்படியே பக்கத்தில் கூட சோற்றை பிடிச்சி நின்றுவீங்க, அந்தளவுக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவம். பெலாரஸ் லோகா சென்ஸ்கோக்கிறார்ல, ஒரு நூற்றி அறுபத்தி மூணு பேர், நூற்றி இருபத்தி மூணு பேர் பொலிட்டிக்கல் பிரிசனராக. ஏன்னா அவர் என்ன பண்ணிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று தேர்தல் நடக்கும்போது அவருக்கு எதிராக போட்டியிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள்லேருந்து எல்லாத்தையும் பிடிச்சி சிறையில் போட்டாங்க, அது இதுன்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு நாளைக்கு முன்பு அமெரிக்காவுடைய சிறப்பு நபர்கள் போயிட்டு லூகாசென்ஸ்கோ பார்த்தாங்கல்ல பெலாரஸில், மேபி அமெரிக்கா ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். இது வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய பேட் நேமெல்லாம் க்ரியேட் பண்ணும், நாங்கள் பொருளாதார தடையை நீக்கணும்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல், நீக்கிட்டாங்க. ஏன்னா நாங்கள் இப்போ இந்த மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் நீங்கள் பிடிச்சி வச்சு அவங்களுக்கு மீது நாங்கள் அவங்களுக்கு ஒரு நோபல் பரிசு கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உள்ளே சூழ்ந்து நாட்டை பிடிக்கிறதுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, நீங்களே விடுதலை பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களை குட் பாய்ஸ் ஆக்குறோம், இதுதான் எங்களோட டாக்டிக்ஸ்னு அவர் விடுதலை பண்ணிட்டார். ஆனால் என்ன கண்டிஷன்னா, விடுதலை பண்ணவங்க பாருங்கள் உக்ரைனில் போய் விடுதலை பண்ணிட்டார், போங்க உக்ரைனில் போய் சந்தோஷமாக இருங்கன்ட்டு. அங்கே ஏற்கனவே ரஸ்கா குஸ்கா புலம்பிகிட்டு இருக்கிறாரு, இப்போ அங்கே போய் இறங்கிட்டாங்க. இனியும் பரவாயில்ல தான், இவ்வளோ பேர்த்த விடுதலை பண்ணிட்டாங்க. இப்போ ஐரோப்பா ஃபுல்லாக அப்படியே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க, என்ன நடக்குது பெலாரஸில், என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இருக்காங்க. மேபி தடைகள் அடுத்தடுத்து நீக்க போகிறாங்க, அங்கேருந்து ஒரு சில இயற்கை வளங்களை எடுக்க போகிறாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இன்னொரு ஆங்கிளை நம்ம எப்படி அணுகலாம்னா, பெலாரஸ் வந்து ரஷ்யாவுடைய முழு பப்பட்டாக இருக்குது. அதை நம்ம உடச்சி எரியணும், அதை நம்ம பக்கம் இணைக்கணுன்ற இன்னொரு தந்திர வேலையில் ஈடுபடலாமா ஈடுபடுறாங்களான்னு அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? சரி, இது அங்கே இருக்கக்கூடிய பதிவு. இன்னொரு இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவம், குறிப்பாக யூகேவுக்குள்ளாரிங்க. யூகேவுக்குள்ளார அகதிகளே கடந்த இருபத்தி எட்டு நாளாக வரலையா. வரலாற்றிலே இதுதான் முதல் முறையாக. அதாவது உலகம் தோன்றிய காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் யூகேவுக்குள்ளே அகதிகள் வராத ஒரு நாட்கள்லாம் இதுதான்றாங்க. ஒரு லாங்கஸ்ட் பீரியட் வித்தவுட் மைக்ரண்ட் அரைவ்ன்றாங்க. ஒரு சின்ன போட்டில் வழக்கமாக வந்துகிட்டே இருப்பாங்களாம். அப்போ இப்போ சமீப காலமாக வரலன்றாங்க. அப்போ உங்களோட மற்ற நாடு நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ ஐரோப்பா நாடுகள்லாம் என்ன நினச்சிப்பாங்கன்னா, எப்பா அங்கே போகிறதோட நம்மளே இப்போ நல்லா இருக்குன்னான்னு நினச்சிட்டாங்க போல். அதனால் அங்கே இருக்கக்கூடிய தகவல். குறிப்பாக அப்படியே கொஞ்சம் கீழே வந்தோம் அப்படின்னா சிரியாவுக்குள்ளார வந்துடலாம். சிரியாவுக்குள்ளார இந்த அமெரிக்காவுடைய படைகள் ஒன்று இருக்குது, அல்டனாஃப்னு சொல்லிட்டு, அல்டனாஃப் பேஸ்ன்னு சொல்லிட்டு. அங்கே கொஞ்சம் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ரைடு மாதிரி ஒரு பெரிய கான்வே போயிருக்கு. அடிச்சிட்டாங்க, ஒரு வெஹிக்கிளை அடிச்சு தூக்கிட்டாங்க, போட்டாங்க. போட்டதில் ஒரு மூன்று இராணுவ வீரர்கள் வந்து பலத்த காயம், மேபி இறந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இராணுவ வீரர் வந்து அவசர அவசரமாக தூக்கிட்டு இருக்காங்க. வழக்கமாக இராணுவ வீரர்கள் இழந்துட்டாவே பயங்கரமாக பார்ப்பாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த கீழே ப்ளூ கலர் ப்ளூ கலரில் இருக்கு பாருங்கள், அல்டனஃப்னு சொல்லிட்டு அந்த பகுதியை தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். அந்த பகுதியில் இந்த ஒரு தாக்கல் நடந்திருக்கு. பார்க்கலாம் அது என்ன நடக்க போதோ தெரியல. இது அங்கே கூடிய தகவல். அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் சிரியா, ஹமாஸ், ஹமாஸ்னுடைய மிக முக்கிய வீரர் ரியாத் சாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பதிவில் பார்க்குறீங்களா, சென்ட்ரல் நின்று மைக்கில் பேசிட்டு இருக்கிறார்ல, அவர் தான் ஹமாஸ்னுடைய மிலிட்டரி கமாண்டர், ஹை பொசிஷனில் இருக்கிறவர். போட்டாங்க அன்றைக்கி இஸ்ரேல் தரப்பில். அவரோட சேர்ந்து மொத்தம் ஏழு பேர் கிட்டத்தட்ட ஒரு கீ ஹமாஸ்னுடைய மெம்பரை வந்து முடிச்சிட்டோன்ற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இது அடுத்து ரியாக்ஷன் எப்படின்னு தெரியல. ஆனால் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் பேசிக்காக அப்படின்னா, இப்போ எப்படி அங்கே லெபனான் பக்கத்தில் ஹெஸ்புல்லா கிட்ட அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தி டெய்லியும் கோட்டாவின் அடிப்படையில் ட்ரோன் தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இங்கே காசாவுக்குள்ளாரையும் ஐ மீன் இந்த மாதிரி டெய்லியும் கோட்டாவின் அடிப்படையில் ஸ்னைப்பர் ஷாட் மூலியமாக தூக்கிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஸோ இவங்க முட்டி மோதி ஃபேஸ் டூ வரதுக்குள்ளார ஹமாஸுடைய முக்கிய தலைவர்கள் குறிவைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது கூடுதல் தகவல். எல்லாமே இன்னொரு விஷயம் இன்னைக்கு காலைல கூட பார்க்க முடிஞ்சுது. லெபனானில் மிக முக்கியமான பகுதி ஹெஸ்புல்லானுடைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குன்றதுனால ஒரு பெரிய த ஏரியாவை கிளம்ப சொல்லி அதுக்கப்புறம் பெருசாக தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க இஸ்ரேல் அப்படின்றது கூடுதல் தகவல். ஹெஸ்புல்லாவோட தலைவர் குவாஷம் அவர்கள் நிறைய பேசினார். நான் வீடியோ எடுக்கும்போது பேசிகிட்டே இருந்தேன். நாளை காலை Ravikumar ஆர்கே சேனலில் உங்களுக்கு அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுறேன் நான். அமெரிக்காவை பற்றி அவ்வளோதான். வீடியோட நிறைவு பகுதி வந்துட்டோம். நிறைவு பகுதியில் இந்தியாவோட செய்தியை பார்த்துடலாம். அமெரிக்கா தொடர்ந்து இந்தியா மீது வரி விதிக்கிறாங்க இல்லையா, அதனால் ஒரு மூணு நாலு எம்பிஸ் வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் இந்தியா மீது இருக்க விதிக்கப்பட்ட வரியை வந்து நீக்கணுன்ற மாதிரி வந்து யூஎஸ் காங்கிரஸில் கொண்டு வந்திருக்காங்க. பட் இது சக்ஸஸ் ஆகாது, இருந்தாலும் ஒரு ஒரு அட்டென்ஷனை திருப்பி இருக்காங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல். ஃபைனலாக இரண்டு துரோகிகளோட லிஸ்ட்டு. ஒருத்தர் வந்து இந்தியானுடைய ஏர்ஃபோர்ஸில் குலேந்தர் சர்மான்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணவர், சுகோய் தட்டி விமானத்தில் பறந்தவருமே கூட. இவர் என்ன பண்ணிட்டாரு, பாகிஸ்தானுடன் நெருக்கமாக வைத்து கொண்டு ரிட்டையர் ஆகிட்டார். நெருக்கமாக வைத்து இங்கே இருக்கக்கூடிய நிறைய தகவல்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறார். அவருடைய அக்கௌண்ட்டு கணக்கு வழக்குகள் மீதி எல்லாமே நிறைய கவனிக்கும் போது முழுக்க முழுக்க இந்தியாவோட தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கைது பண்ணியிருக்காங்க ஒன்று. இன்னொன்று நேற்று பார்த்தோம் அப்படின்னா டெஸ்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் ஸ்டேஷன் பக்கத்தில் இன்னொரு அம்மா ஒருத்தர் வந்து கைது பண்ணாங்க. நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த அம்மா பேரை வந்து ஜுத்திகா கலிட்டா. ஜுத்திகா கலிட்டா இவங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் நிறைய பாகிஸ்தான்ல இருந்து இந்த மாதிரி பணம் வந்து ஃபுல்லாக இல்லீகலாக உள்ளே கொண்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு மேபி ஸ்பை வேலை பார்த்துருக்காங்க அடிப்படையில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அஜித் தோவல் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பாகிஸ்தான்லேருந்து ஸ்பை வேலை பார்க்குறவங்க அது இஸ்லாமாக இருக்கணும்லாம் கிடையாது, எல்லா மதத்துலையும் இருக்காங்கன்றது ஒரு குறிப்பிட்ட தகவலோட இந்த வீடியோ பதிவு முடிக்கணும்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.